Hi students, welcome to Future Vision Study Center. நாம இன்னைக்கு பார்க்கக்கூடிய மிக முக்கியமான வீடியோ என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்முடைய டிஆர்பி ஆனுவல் பிளானர் 2025 உடைய ஆனுவல் பிளானர்ல ugtet நியமன தேர்வுக்காக செப்டம்பர் மந்த்ல ஒரு நோட்டிபிகேஷன்ஸ் வர மாதிரியும், அதே மாதிரி எக்ஸாம் வந்து டிசம்பர்ல நடத்துற மாதிரியும் 1205 போஸ்ட் இருக்கிறதாகவும் ஏற்கனவே ஒரு பிளானர் வந்துருச்சு இல்லைங்களா? ஸோ அதனுடைய அடிப்படையில நம்ம இப்போ ugtet தமிழ் MAJOR மாணவர்களுக்காக ஒரு சூப்பரான ஆன்லைன் கிளாஸ் வீட்ல இருந்து உங்களுடைய கன்வீனியன்ட் டைம்ல படிச்சு ஒரு ஸ்டேட் டாப் மார்க் எடுக்கிறதுக்காக ஒரு ஆன்லைன் கிளாஸ் இப்போ நாம ஆரம்பிக்க போறோம். அந்த ஆன்லைன் கிளாஸ் பத்தி தான் இந்த வீடியோல நாம டீட்டெயிலா பார்க்க போறோம். ரைட், இதற்கான சிலபஸ் இப்போ லாஸ்ட் எக்ஸாமுக்கு அறிவிச்சாங்க இல்லையா 2023ல, அந்த சிலபஸை பேஸ் பண்ணி தமிழ் மேஜருக்கான 10 யூனிட்ஸ், அதே மாதிரி தமிழ் தகுதி தேர்வு, இதுதான் இதனுடைய சிலபஸ். இதை பேஸ் பண்ணி தான் நாம இந்த கிளாஸஸ் வந்து எடுக்க போறோம். இந்த தமிழ் மேஜர்ல நம்மளுடைய பயிற்சி மையத்துல ஒரு இமாலய சாதனை பண்ணியிருந்தோம். அது என்னன்னு பாத்தீங்கன்னா, மொத்தம் 512 வேக்கண்ட் தான் இந்த தமிழுக்காக அறிவிச்சிருந்தாங்க. அதுல நம்ம ஸ்டேட் லெவல்ல ஃபர்ஸ்ட் ரேங்க் கம்யூனல்ல கொடுத்துருக்கோம். ஜென்ரல்ல ஸ்டேட் லெவல் 3வது ரேங்க் கொடுத்துருக்கோம். நம்ம அகாடமியில ஆன்லைன் கிளாஸ் படிச்ச ஸ்டூடெண்ட் ஏ அம்பிகா அப்படின்றவங்க இந்த ஒரு பெரிய ரெக்கார்டை வந்து பண்ணியிருக்காங்க. இவருடைய மார்க் 114, ஃபர்ஸ்ட் மார்க் 116. ஸோ நம்முடைய மார்க் 114. இவங்க உமன் கம்யூனிட்டியில ஸ்டேட் லெவல்ல ஃபர்ஸ்ட் மார்க் இவங்க தான். அடுத்தது ஜென்ரல் ரேங்க்ல 3வது ரேங்க் இவங்க தான். அதே போல இந்த ஸ்டூடெண்ட்ஸ் இவங்க கம்யூனல் ரேங்க்ல ஸ்டேட் லெவல்ல ஃபர்ஸ்ட் மார்க். இது மாதிரி ஒரு டாப் ரிசல்ட் வந்து நம்ம பயிற்சி மையத்துல கொடுத்துருக்கோம். இவங்க 10வது ரேங்க், இவங்க 15வது ரேங்க். மொத்த வேக்கண்டே வந்து பாத்தீங்கன்னா 512. அதுல ஃபியூச்சர் விஷன் மாணவர்கள் 42 மாணவர்கள் தமிழ் மேஜர்ல வெற்றி பெற்று ஒரு பெரிய இமாலய சாதனை பண்ணியிருக்காங்க. அதுபோல இந்த வருஷமும் வரக்கூடிய இந்த யூஜி தேர்வுல நாம வந்து ஒரு பெரிய ரிசல்ட் வந்து கொடுக்க போறோம். அதுக்காக ஒரு நியூ கிளாஸஸ் நாம வந்து இந்த வருஷம் ஸ்டார்ட் பண்றோம். நம்மளுடைய வெற்றியாளர்கள் இவங்களை பத்தி நான் நிறைய வீடியோல ஆல்ரெடி நான் சொல்லியிருக்கேன். இப்போ இந்த வகுப்பு இந்த வருஷத்துல நீங்க படிக்கிறீங்க, அதாவது இந்த 2025ல அந்த எக்ஸாம்ஸ் நடக்கலாம், இல்லைன்னா கண்டிப்பா 26ல நடக்கும். ஒரு பிளானர்ல ஒரு எக்ஸாம்ஸ் இருக்குன்னு அறிவிச்சிட்டாங்கன்னா கண்டிப்பா அந்த டைம்ல நடக்கும், இல்லைன்னா தள்ளி நடக்கும், ஆனா நிச்சயம் நடக்கும். இது போலதாங்க லாஸ்ட் எக்ஸாமும் நடந்துச்சு. அப்போ வராதுன்னு சொன்ன எக்ஸாம் இப்ப வந்து பல தடைகளுக்கு நடுவுல எல்லாத்துக்கும் சர்டிபிகேட் வெரிஃபிகேஷன் முடிச்சு ஃபைனலா லிஸ்ட், ப்ரொஃபஷனல் லிஸ்ட் விட்டு ஆர்டருக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ கண்டிப்பா எக்ஸாம்ஸ் வரும். தொடர்ந்து படிச்சீங்கன்னா உங்களால கண்டிப்பா தமிழ் டீச்சர் ஆக முடியும். ரைட். இப்போ இந்த தமிழ் கிளாஸ் நாம எப்படி கொண்டு போறோம்னா, லாஸ்ட் அகாடமிக் இயர்ல நாம சில விஷயங்களை வந்து கொஞ்சம் செய்யல, இந்த வருஷம் அதை செஞ்சிருக்கோம். என்ன தெரியுங்களா? போன வருஷம் ஏற்கனவே வெற்றி பெற்றவர்களுடைய மாணவர்களுடைய எக்ஸ்பீரியன்ஸை இதுல ஷேர் பண்ண முடியல. ஏன்? யூஜி தமிழ் அப்பதான் ஃபர்ஸ்ட் வந்துச்சு. ஆனா இப்போ அடுத்த எக்ஸாம், ரெண்டாவது எக்ஸாம் வந்துருச்சா, அப்போ இந்த ஸ்டேட் டாப் எடுத்தாங்க இல்லையா, அச்சீவ் பண்ணி இப்ப ஜாப் போறாங்க இல்லையா, இவங்க எல்லாம் இந்த வருஷம் உங்களுக்கு அவங்க சீனியர், இப்ப அவங்க ஜாப்ல இருப்பாங்க, உங்களுக்கு அவங்க வழிகாட்டுவாங்க. அப்போ உங்களுக்கு முன்னாடி இருந்த பேட்ச் மாணவர்கள், வெற்றி பெற்றவர்கள் உங்களுக்கு கைட் பண்ணுவாங்க. ஒரு ஒரு யூனிட்டையும் எப்படி படிக்கிறது, மூல நூலை பேஸ் பண்ணி நாம எப்படி கிளாஸ் நடத்துறோம், எந்தெந்த நூல்கள் வந்து ரொம்ப முக்கியமானது, ஸ்டடி மெட்டீரியல் இருக்கக்கூடிய கண்டென்ட்டை எப்படி படிக்கிறது, ஒரு ஒரு யூனிட்லையும் எது ரொம்ப இம்பார்ட்டன்ட் டாபிக், இலக்கணத்தை எப்படி படிக்கணும், இலக்கியத்தை எப்படி படிக்கணும், எந்தெந்த ஆத்தர் புக்ஸ் பெஸ்ட், நம்ம அகாடமி புக்ஸ்ல இருக்க கண்டென்ட்டை எப்படி பெஸ்டா படிக்கிறது, கிளாஸை எப்படி ஃபாலோ பண்றது, பர் டே எப்படி ரிவிஷன் பண்ணணும் அப்படிங்கிற தன்னுடைய எக்ஸ்பீரியன்ஸை ஒவ்வொருத்தரும் உங்க கூட ஷேர் பண்ணுவாங்க. அப்போ இந்த வருஷம் எக்ஸாமுக்கு ஆல்ரெடி ஒரு ரோல் மாடல் இருக்கிறதுனால நிச்சயம் உங்களால வெற்றி பெற முடியும். இதை இந்த வருஷம் இம்ப்ளிமெண்ட் பண்றோம். இது இல்லாம பிஜி எக்ஸாம்ல பாஸ் பண்ணி வேலைக்கு போயிருப்பாங்கல்ல, நெட் எக்ஸாம்ல பாஸ் பண்ணிருப்பாங்கல்ல, செட் எக்ஸாம்ல பாஸ் பண்ணிருப்பாங்கல்ல, அவங்களும் உங்களுக்கு இந்த வருஷம் கைட் பண்ண போறாங்க. அப்போ இந்த வருஷம் இந்த 42 பேரு லாஸ்ட் அகாடமிக் இயர்ல பாஸ் பண்ணாங்க. இந்த வருஷம் மிகப்பெரிய ரிசல்ட் கொடுக்கறதுக்காக ஒரு சூப்பரான மெத்தடை நாம ஃபர்ஸ்ட் டைம் வந்து உள்ளார இம்ப்ளிமெண்ட் பண்றோம். ஸோ அப்போ உங்களுடைய அச்சீவர்ஸ் சீனியர்ஸ் தான் உங்களுக்கு இந்த கிளாஸஸ் வந்து சப்போர்ட் பண்ணி கொண்டு போக போறாங்க. ரைட். இப்போ நாங்க என்ன பண்றோம்னா இந்த கிளாஸ் மெத்தடை 2 டைப்ஸா வந்து ஃபாலோ பண்றோம். ஒரு மெத்தட்ஸ் என்னன்னு பாத்தீங்கன்னா, தேர்வு அறிவிப்புக்கு முன்னாடி நாம என்ன படிக்கணும், எப்படி படிக்கணும், அது பிஃபோர் கால்ஃபர். தேர்வு அறிவிப்பு வந்ததுக்கு அப்புறம் எப்படி படிக்கணும், இது ஆஃப்டர் கால்ஃபர். அப்ப நாங்க என்ன பிளான் பண்றோம்னா, தேர்வு அறிவிப்புக்கு முன்னாடி படிக்கணும்னா உங்களுக்கு ஒரு ரெக்கார்டட் வீடியோ கிளாஸ் கொடுக்கலான்னு இருக்கோம். அதாவது எப்படின்னா 10 யூனிட்ஸ்க்கும் ஃபுல் கவர் பண்ண ஒவ்வொரு யூனிட்லயும் ஒவ்வொரு டாபிக்ல இருந்து ப்ரீ ரெக்கார்டபிள் வீடியோ கிளாஸா ஒரு மொபைல் ஆப் மூலியமா கொடுத்துருவோம். ஸோ எப்ப வேணாலும் நீங்க அந்த கிளாஸ் அட்டன் பண்ண முடியும். அதே போல டாபிக் வைஸ் டெஸ்ட்டும் கொடுத்துட முடியும், ஸ்டடி மெட்டீரியல்ஸும் கொடுத்துருவோம். ஸோ இது மாதிரி ஒரு மெத்தடை ஃபர்ஸ்ட் ஃபாலோ பண்றோம். அடுத்தது என்ன பண்றோம், after call for Zoom கிளாஸ்ல ரெகுலரா டிஸ்கஷன், லைவ் டிஸ்கஷன் கொடுத்து அதுக்கும் டெஸ்ட் வச்சு உங்களை ஃபாலோ பண்ண போறோம். ஸோ இது மாதிரி ஒரு மெத்தடை உங்களுக்கு இப்போ நாங்கள் ஃபாலோ பண்ணி இந்த கிளாஸஸ் வந்து கொண்டு போக போறோம். Before call for, after call for. Right. இப்போ உங்களுடைய ஸ்டாஃப் மெம்பர்ஸ் எப்படி இருப்பாங்கன்னு பாத்தீங்கன்னா, 4 மெம்பர்ஸ் உள்ள ஒரு ஸ்டாஃப் தான் உங்களை வந்து ஃபாலோ பண்ண போறாங்க. இவங்க எல்லாம் TRB, UG, TET, NET qualified teacher, நல்ல சப்ஜெக்ட் நாலேஜ் உள்ள ஸ்டாஃப்ஸ். இவங்க தமிழ் MAJOR மட்டும் இல்லாம எலிஜிபிலிட்டியும் ஃபாலோ பண்ண போறாங்க.
ஸோ இவங்க மூலியமா தான் உங்களுக்கு கிளாஸ் டெலிகிராம் மூலியமாகவோ வாட்ஸ்அப் மூலியமாகவோ நல்ல நீட் எக்ஸ்பிளனேஷன் கிளியரான ஒரு மெத்தட்ல உங்களுக்கு ட்ரைனிங் கொடுக்க போறோம். அடுத்தது இந்த ரெக்கார்டட் கிளாஸஸ் இருக்கு இல்லையா, இது எங்களுடைய மொபைல் ஆப் மூலியமா எல்லா டாபிக்குமே நூக் அண்ட் கார்னர் கவர் பண்ணி ரெடிமேடா உங்களுக்கு ப்ரொவைட் பண்ண போறோம். ஸோ மொபைல் ஆப் மூலியமா நீங்க எப்ப வேணாலும் அந்த கிளாஸ் அட்டன் பண்ணிக்கலாம், எத்தனை டைம் வேணாலும் அட்டன் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி ஒரு மெத்தட் தான் இந்த ரெக்கார்டட் கிளாஸஸ். 10 யூனிட்ஸும் இதுல கவர் ஆயிருக்கும். அடுத்தது இதை படிக்கிறதுக்கு ஒரு டைம் டேபிள் கிடைக்கும். அடுத்தது ஜூம்ல லைவ் ரிவிஷன் அண்ட் டிஸ்கஷன் கிடைக்கும். அது மட்டும் இல்லாம 300க்கும் மேற்பட்ட வீடியோ கிளாஸ், 300க்கும் மேற்பட்ட மணி நேரங்கள் படிக்கிற மாதிரி இந்த ஷெடியூல் கொடுக்க போறோம். அது இல்லாம லைவ் டிஸ்கஷன் ரெகுலரா இருக்கும். 300 ஹவர்ஸ்க்கு மேல டிஸ்கஷனே உங்களுக்கு கொடுக்குற மாதிரி கொடுப்போம். இது மட்டும் இல்லாம 12,600 கேள்வி பதில் டெஸ்ட் வைக்க போறோம். மினிமம் இது, மேக்சிமம் 15,000 கேள்வி பதில். இது எல்லாம் மொபைல் ஆப்லேயே நீங்க டெஸ்ட் எழுதிப்பீங்க. PDF ஃபைலா நீங்க டவுன்லோட் பண்ணிக்கலாம். உங்க கம்ஃபர்டபுள் டைமிங்ல இந்த கிளாஸ் அட்டன் பண்ணிக்கலாம். அதே மாதிரி டவுட் டிஸ்கஷன் டெலிகிராம் சேனல் மூலியமா உங்களுக்கு ரெகுலரா கொடுக்க போறோம். ஸோ இதுதான் அந்த சூப்பரான மெத்தட். அது மட்டும் இல்லாம ஸ்டடி மெட்டீரியல். இந்த ஸ்டடி மெட்டீரியல்ஸ் எப்படி இருக்கும்னு பாத்தீங்கன்னா பிரிண்டட் புக்ஸ் ஃபுல்லா வந்து நூக் அண்ட் கார்னர் தயாரிச்ச எப்படி சொல்றது மூல நூல்களை பேஸ் பண்ணி. இப்போ ஒரு எக்ஸாம்பிள் இலக்கியம் அப்படின்னா நாம நார்மலா என்ன பண்ணுவோம், இலக்கிய வரலாறுக்கு தேவிரா புக்கு, அடுத்தது தமிழண்ணல், மதுசு விமலானந்தம். ஸோ இது மாதிரி ப்ரிப்பேர்ட், அதாவது ஒரு நல்ல ஆத்தர் புக்கு அப்படின்னு ரெஃபர் பண்ணுவோம். அந்த மாதிரி இருக்க புக்ஸை எது இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸ், எது வந்து நமக்கு ரொம்ப ரொம்ப எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூல இருக்கும் அப்படிங்கிற மாதிரி நாங்களே அந்த மெட்டீரியலை தொகுத்து அதை நாங்க பிரிண்டட் ஸ்டடி மெட்டீரியலா உங்களுக்கு கொடுக்க போறோம். இந்த பிரிண்டட் ஸ்டடி மெட்டீரியல்ஸ் போஸ்டல் மூலியமா உங்களுக்கு வீட்டுக்கே, ஓகே, உங்களுக்கு போஸ்டல் மூலியமா வீட்டுக்கே உங்களுக்கு ஸ்டடி மெட்டீரியல்ஸ் வந்துடும். எல்லாமே இது மாதிரி பிரிண்டட் புக்ஸா இருக்கும். இதுல சிலபஸை பேஸ் பண்ணி கிரியேட் பண்ணது. இப்ப சிலபஸ்ல என்ன கண்டென்ட் இருக்கோ அந்த கண்டென்ட் வச்சுதான் இண்டெக்ஸ் கிரியேட் பண்ணியிருப்போம். அப்ப சிலபஸ்ல இருக்கிறது மெட்டீரியல் இருக்கும். அந்த சிலபஸ்ல இருக்க கண்டென்ட்டை வச்சுதான் வீடியோ கிளாஸ் கொடுக்குறோம். சிலபஸ் பிரகாரம் தான் டெஸ்ட் வைக்கிறோம். சிலபஸ் பிரகாரம் தான் டிஸ்கஷன் கொடுக்குறோம். அப்ப அந்த சிலபஸ்ல இருக்கிறத ஒரு பாயிண்ட்ல கூட மிஸ் பண்ணாம ஒரு டீப்பான ஒரு மெட்டீரியல் உங்களுக்கு கொடுக்க போறோம். இந்த மெட்டீரியல் எப்படி இருக்கும் தெரியுங்களா? படிக்கிறதுக்கு செம்ம ஈஸியா ஒன் லைனர் டைப்ல இருக்குங்க. படிக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியா இருக்கும். சிங்கிள் லைனர்ல பாயிண்ட் பாயிண்டா கொடுத்துருப்போம். ஸோ பேராகிராஃப் பேராகிராஃபா இருக்கிறத பாயிண்ட் பை பாயிண்டா உங்களுக்கு ப்ரொவைட் பண்ண போறோம். ஸோ இதுதான் இந்த ஸ்டடி மெட்டீரியல் இருக்கக்கூடிய ஒரு பெரிய ஹைலைட்டு. அப்ப இந்த மெட்டீரியலை உங்களுக்கு போஸ்டல் மூலியமா அட்மிஷன் போட்ட முதல் நாள்லே உங்களுக்கு வீட்டுக்கு சென்ட் பண்ணிடுவோம். ரைட், அந்த ஸ்டடி மெட்டீரியலுடைய ஃப்ரண்ட் பேஜஸ்.
இது மட்டும் இல்லாம எவ்வளவு புக்ஸ் சார் கொடுக்க போறேன்னா கிட்டத்தட்ட 15 புக்கு 3000 பேஜஸ்க்கு மேல இருக்கும். POSTAL மூலியமா அனுப்பிடுவோம். அடுத்தது டெஸ்ட். டெஸ்ட் தான் இங்க ரொம்ப ஹைலைட்டு. டாபிக் வைஸ் டெஸ்ட், அடுத்தது unit wise test, full test, revision test, previous year question பேப்பர்னு சொல்லி 3 லெவல்ல டெஸ்ட் வைக்க போறோம். Easy level, medium level, tough level. இந்த மாதிரி டெஸ்ட் கொடுக்கறதுனால தான் லாஸ்ட் எக்ஸாம்ல 120 கேள்வி கவர் பண்ணியிருந்தோம். இந்த எக்ஸாம்ல மினிமம் ஒரு 130வது கவர் பண்றதுக்கான ப்ராக்டிஸ் கொடுக்க போறோம். அடுத்தது இந்த டெஸ்ட்ல நான் சொன்னேன் இல்லைங்களா, டாபிக் வைஸ் டெஸ்ட்னா 50% of syllabus, 100% of syllabus, 30% of சிலபஸ்ன்னு சொல்லி நிறைய டெஸ்ட் கண்டக்ட் பண்ண போறோம். இது இல்லாம previous year question, UG, PG, NET, செட்டுன்னு எல்லா ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின், இது இல்லாம ஸ்டாண்டர்ட் பை 6th to 12th சிறப்பு தமிழ் அப்படின்னு பிரிச்சு வைக்க போறோம். ஸ்டேட் லெவல் எக்ஸாம்னு தனியா வைக்க போறோம். எல்லா டெஸ்ட்டும் எழுதும் போதும் மொபைல் ஆப்ல நீங்க எல்லா கொஸ்டின்ஸுடைய மார்க்கையும் செக் பண்ணிக்க முடியும். அந்த கொஸ்டின் பேப்பரை நீங்க டவுன்லோடும் பண்ணி வச்சுக்க முடியும். இவ்வளோ ஒரு சப்போர்ட்டிவ் உள்ள டெஸ்ட் தான் கொடுக்க போறோம். அதுல டாபிக் வைஸ் 6000 கொஸ்டின்ஸ் இருக்கும். ஃபுல் டெஸ்ட்ல 1500 கொஸ்டின்ஸ் இருக்கும். ரிவிஷன் கொஸ்டின்ஸ்ல ஒரு 1300 கொஸ்டின்ஸ் இருக்கும். ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின், அது இல்லாம எலிஜிபிலிட்டி தமிழ் கொஸ்டின், அடுத்து ஃபில்அப்ஸ் கோடிட்ட இடமா ஒவ்வொரு யூனிட்டுக்கும் கோடிட்ட இடம் டெஸ்ட் மாதிரி தனியா ஒன்று கொடுக்க போறோம். ஸ்டேட் லெவல் எக்ஸாம்ஸ் 5 வைக்க போறோம். டோட்டலா இந்த 15,000 கேள்வி பதிலா உங்களுக்கு கவர் பண்ண போறோம். ஸோ இது மாதிரி டெஸ்ட் கொடுக்கறதுனால தான் லாஸ்ட் எக்ஸாம்ல செம்ம ரிசல்ட் கொடுக்க முடிஞ்சுது, ஸ்டேட் ஃபர்ஸ்ட் மார்க் கொடுக்க முடிஞ்சுது. இதே பிளானை ஃபாலோ பண்ணி இந்த வருஷமும் அந்த மாதிரி ரேங்க் கொடுக்கறதுக்கு போன வருஷத்தை விட இப்போ கொஞ்சம் எக்ஸ்ட்ரா மெத்தட்ஸ்லாம் ஃபாலோ பண்ண போறோம். ஸ்கூல் ஸ்டூடெண்ட் மாதிரி உங்களை கொஞ்சம் ஸ்ட்ரிக்டா ஃபாலோ பண்ணலான்னு இருக்கோம். ரைட்டா? அதுக்கு என்ன பண்ண போறோம்னா ஒரு அட்மின் டீமை ஃபாலோ பண்ணி டெய்லி நீங்க என்ன படிக்கிறீங்கன்றதெல்லாம் எங்களுடைய டெலகிராம் சேனல்ல அப்டேட் பண்ண சொல்ல போறோம். அதாவது இன்னைக்கு உங்களுக்கு என்ன ஷெடியூல்டு அதை படிச்சுட்டு டெலகிராம் குரூப்ல நீங்க அதை அப்லோட் பண்ணிடணும். இன்னைக்கு காலையில இந்த டாபிக் படிச்சேன், இவ்வளவு நேரம் படிச்சேன் அப்படின்றத அப்டேட் பண்ணிடணும். நீங்க எழுதுற டெய்லி டெஸ்ட் மார்க்கை சப்மிட் பண்ணிடணும். அதே குரூப்ல காலையில 5 o'clock எழுந்து படிக்கும் போது எங்களுக்கு அந்த குரூப்ல மெசேஜ் பண்ணிட்டு நீங்க படிக்க ஆரம்பிச்சிடணும். நைட் 11 வரைக்கும் கட்டாயம் படிக்க சொல்லுவோம். அதே மாதிரி ஒரு நாளைக்கு 5 ஹவராவது ஸ்டார்டிங்ல இருந்து நீங்க படிக்கணும். ரெகுலரா படிச்சுட்டே இருந்தீங்கன்னா சக்சஸ் பண்ணிடலாம். இடையிலையோ இல்ல ஏதோ ஒரு இடத்துல பிரேக்கப் ஆகி படிச்சீங்கன்னா சக்சஸ் பண்ண முடியாது. ரெகுலரா தொடர்ந்து ப்ராக்டிஸ் பண்ணிட்டே இருக்கணும். அப்படி பண்ணுனா கண்டிப்பா சக்சஸ் பண்ண முடியும். நிறைய அசைன்மெண்ட் ஒர்க்கு, ஹோம் ஒர்க்கு, நிறைய டெஸ்ட்லாம் கொடுப்போம். இந்த மாதிரி உங்க மேல எக்ஸ்ட்ரா கேர் பண்ணி எக்ஸ்ட்ரா சப்போர்ட் பண்ணி உங்களை சக்சஸ் பண்ண வச்சிருவோம். அதுக்கு உங்களுடைய அந்த விருப்பம், வில்லிங்னஸ் இருக்கணும். எங்களை அந்த மாதிரி ஸ்ட்ரிக்டா ஃபாலோ பண்ணுங்க, எங்களுக்கு கொஞ்சம் ரிசல்ட் கண்டிப்பா வேணும்னா கண்டிப்பா அந்த சப்போர்ட் நாங்க பண்ணி தருவோம். ஸோ இது மாதிரிலாம் நீங்க செய்யும் பொழுது இந்த வருஷம் எக்ஸாம்ல கண்டிப்பா சக்சஸ் பண்ணிடலாம். அது மட்டும் இல்லாம இந்த எக்ஸாம்ஸ்க்கு பத்தி சம் விஷயங்கள் எல்லாம், அதாவது எக்ஸாமுக்கு எப்படி சொல்றது, வரக்கூடிய தேர்வுகள் சம்பந்தப்பட்ட இன்ஃபர்மேஷன், அதே மாதிரி நிறைய ஃப்ரீ மாடல் டெஸ்ட், இதையெல்லாம் டெலகிராம் சேனலுடைய லிங்க்ல அப்டேட் பண்ணியிருக்கோம். அந்த லிங்க் கீழே இருக்கும். அந்த லிங்க் ஜஸ்ட் போய் கிளிக் பண்ணுங்க, கனெக்ட் ஆயிடும். அது இல்லாம ஒரு சாம்பிள் STUDY MATERIALS பார்க்கணும், சாம்பிள் டெஸ்ட் பார்க்கணும், டோட்டல் யூனிட் டெஸ்டையும் நாங்க பார்க்கணும், அதுக்கான ஷெடியூல்டு அனுப்புங்க சார்னா இந்த நம்பருக்கு UG Tamil sample study material sample test அப்படின்னு சொல்லி ஒரு மெசேஜ் அனுப்புங்க. அந்த நம்பருக்கு அதை நான் வந்து ரிப்ளை பண்றேன். அது மட்டும் இல்லாம எக்ஸாம் பத்தி அப்டேட், ஃப்ரீ டெஸ்ட், இந்த மாதிரி இன்ஃபர்மேஷனை நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொன்னா ஒரு டெலகிராம் லிங்க் இந்த வீடியோக்கு கீழே நான் அப்டேட் பண்றேன். அந்த லிங்க்ல ஜாயின் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாம சாம்பிள் STUDY MATERIALS பார்க்கணும், டோட்டல் டெஸ்டோடைய ஷெடியூல்டு பார்க்கணும், டோட்டல் டெஸ்டோடைய அந்த model sample question and answer பார்க்கணும்னா இந்த நம்பருக்கு, வாட்ஸ்அப் நம்பருக்கு யூஜி தமிழ் சாம்பிள் மெட்டீரியல் டெஸ்ட்னு மெசேஜ் போட்டா நானே உங்களுக்கு வாட்ஸ்அப்ல ஷேர் பண்றேன். அது மட்டும் இல்லாம ஃபீஸ் ஸ்ட்ரக்சர் என்ன அப்படின்றதையும் இந்த வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷன்ல போட்டிருக்கேன். டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷனும் அதுல இருக்கு, பாருங்க. ஸோ இந்த வருஷம் யூஜிடிஆர்பில ஒரு பெரிய ரிசல்ட் கொடுத்துருக்கோம். ஸ்டேட் லெவல் ஃபர்ஸ்ட் மார்க் 42 வெற்றியாளர்கள். தமிழ்நாட்டில் ஒரு பயிற்சி மையத்தில் 42 வெற்றியாளர்களை கொடுத்த பயிற்சி மையம் நம்ம ஃபியூச்சர் விஷன் தான். அதே போல இந்த வருஷம் வரக்கூடிய தேர்வுலையும் ஒரு செம்ம ரிசல்ட் கொடுக்க போறோம். நீங்களும் இந்த ரிசல்ட்ல ஒரு மெம்பரா இருக்கணும், ஸ்டேட் டாப்பரா இருக்கணும், தமிழ் டீச்சரா இருக்கணும்னா உடனடியா ஃபியூச்சர் விஷன்ல ஜாயின் பண்ணுங்க. இந்த வருஷம் வரக்கூடிய தேர்வுல உங்களை வெற்றி பெற வச்சு ஒரு தமிழ் டீச்சர் ஆக்க வேண்டியதுக்கு உண்டான எல்லா சப்போர்ட்டும் நம்ம ஃபியூச்சர் விஷன் செய்யும். தமிழ் மேஜர் மட்டும் இல்லாம இங்கிலீஷ், மேக்ஸ்ன்ற மேஜர்ஸ்லாம் நம்ம கிளாஸ் எடுத்துட்டு இருக்கோம். அது போல மற்ற மேஜர்ஸ்க்கும் இந்த வருஷம் கிளாஸ் ஸ்டார்ட் பண்ண போறோம். வேற எந்த டவுட் இருந்தாலும் எங்களுக்கு இமீடியட்டா கால் பண்ணுங்க. உங்களுக்கு தேவையான எல்லா சப்போர்ட்டும் ஃபியூச்சர் விஷன் செய்யும். Wish all the best. Thank you.
Future Vision Study Center, second floor, AVK Maruti Plaza, opposite Hotel Lakshmi Prakash, SKS Hospital Road, New Bus Stand, Salem 4. For contact 9042030163 and web address www.futurevisionias.com.